பத்திரிகையாளர் ஒற்றுமை ஓங்கட்டும். நிறைவேற்று, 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 நிறைவேற்று. நியாயமான கோரிக்கைகளை, நியாயமான கோரிக்கைகளை நிறைவேற்று, நிறைவேற்று. நசுக்காதே, நசுக்காதே.
நிதி ஒதுக்க மறுத்திருக்கிறது. இதே ஒன்றிய அரசுடைய நீட் தேர்வுக்கு எதிராகத்தான் தமிழ்நாடு அரசு சட்டமன்றத்திலேயே ஏகமனதாக தீர்மானத்தை நிறைவேற்றி மாணவர்களின் மனசாட்சியாக இன்றைக்கு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் போராடி பெற்ற பத்திரிகையாளருடைய அந்த உரிமைகளை எல்லாம் இன்றைக்கு தகர்த்தெறிகிற முறையில் நவீன சட்டங்கள் என்கிற முறையில் காலனி ஆதிக்க கொடுமையை, வெள்ளைக்காரன் ஆட்சி கால கொடுமையை இன்றைய மோடி அரசு மீண்டும் கொண்டு வந்திருக்கிறது. அன்றைக்கு வாய்ப்பூட்டு சட்டம் என்பதைத்தான் இன்றைக்கு தங்களை ஆதரிப்பவர்களை மட்டும் ஆதரிக்கிற விதத்தில் விமர்சிப்பவர்களுக்கு இடமில்லை என்கிற அடிப்படையில் பத்திரிகையாளர் பதிவு சட்டத்தை கடந்த 2023 நிறைவேற்றியிருக்கிறார்கள் என்றால் இந்திய ஜனநாயகம் கருத்து சுதந்திரத்தை மிக பிரதானமாக கருதுகிறது. அதுதான் இந்திய ஜனநாயகத்தினுடைய அடிநாளமாக இருக்கிறது. இதிலே தமிழ்நாடு அரசுக்கும் உங்களுடைய கோரிக்கைக்கும் எந்த விதத்திலும் வித்தியாசம் இல்லை. அது அனைவரும், அனைத்து அரசியல் கட்சிகளும் இந்த நாட்டிலே பிறந்திருக்கிற அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கோரிக்கையை தான் நீங்கள் இங்கே முன்வைத்திருக்கிறீர்கள். அதே போல பத்திரிகையாளருடைய பாதுகாப்பு, பொதுமக்களுடைய பாதுகாப்பு, பெண்களின் பாதுகாப்பு, இவையெல்லாம் இன்றைக்கு கேள்விக்குறியாகிற காலத்தில் அந்த பாதுகாப்பை வலியுறுத்துகிற விதத்திலேதான் உங்களுடைய மிகச்சிறந்த கோரிக்கைகள் இருக்கிறது. இந்திய நாடாளுமன்றம் என்று சொன்னால் இந்திய ஜனநாயகத்துடைய 4 தூண்களில் நம்ம நிர்வாகத்துறை, நாடாளுமன்றங்கள், சட்டமன்றங்கள், நீதிமன்றங்கள், அதற்கு அடுத்து பத்திரிகை துறைதான் நான்காவது தூண். ஏன் நான்காவது தூண்? மூன்று தூண்களிலும் பேன் பிடித்தால், மூன்று தூண்களும் உளுத்து போனால் அந்த உரிமைகளை, ஜனநாயக உரிமைகளை மீட்டெடுக்கிற மாபெரும் தூணாக.
அவர்களுக்கு ஒரு வழினாலும் அது நம்மதாக நம்ம கருதினா மட்டும்தான், நம்ம பத்திரிகையாளருடைய ஒற்றுமை ஒன்னா இருந்தா மட்டும்தான் எல்லா கோரிக்கைகளுக்கும் நமக்கு கண்டிப்பாக விடை இருக்கும். இது வந்து நிறைவேற்ற முடியாத கோரிக்கைகள் ஒண்ணுமே கிடையாது. இந்த 21 கோரிக்கைகளும் கண்டிப்பாக மத்திய அரசாலும் மாநில அரசாலும் நிறைவேற்றப்படும், நிறைவேற்றக்கூடும். இது என்னன்னா, அக்கறைக்கு இக்கரை பச்சைன்றோம். ஆனா போன ஆட்சியில தான் அவங்க பண்ணுவாங்கன்னு பார்த்தோம். அப்ப இவங்க என்ன பண்ணாங்க, நமக்கு கோப்பு கொடுத்தாங்க, எங்க ஆட்சி வரட்டும், அந்த ஆட்சியில என்ன பண்ணுவோம், முதல்ல முன்கள பணியாளர்கள் யார் யார் முதல்ல உதைக்கிறாங்களோ உதவாங்கிறதுக்கு நம்ம முன்கள பணியாளர்கள். வருத்தத்தோடு பதிவிடுகிறேன். கொரோனா காலத்துல முன்னாடி போறதுக்கு பத்திரிகையாளர் வேணாம். ஆனா அவங்க ட்ரெயின்ல போறதுக்கு பாச கட் பண்ணுவாங்க, காரணம் கொரோனா. இதுல முன்னாடி போறதுக்கு கொரோனா வரலையா? ஏன் நம்ம கிட்ட அந்த ஒற்றுமை இல்ல? ஒற்றுமை கண்டிப்பா நம்ம கூட இருக்கணும், ஒற்றுமையா இருப்போம். யாரோ ஒருத்தருக்கு ஒரு வழி என்றால் நமது வழியாக நம்ம கருதினா மட்டும்தான் இந்த நம்முடைய கோரிக்கைகள் அனைத்துமே நம்ம எல்லாம் இருந்து கரம் கோர்த்தால் மட்டும்தான் இது சாத்தியக்கூறா ஆகும். இன்னைக்கு எவ்வளவு பணிகளை விட்டுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறோம். கண்டிப்பா இந்த கோரிக்கைகள் நிறைவேறும். நிறைவேறப்படாமல் விட்டால் சாகும் வரை உண்ணாவிரதம் இருக்கவும் பத்திரிகையாளர் தயாராக இருக்க வேண்டும். இது நமது உரிமை, யாரோ ஒருத்தருடைய உரிமை இல்லை. நம்ம இன்னைக்கும் ஓட்டு வங்கிலாம் இனிமேல் பயணிக்க கூடாது. ஓட்டு நமது உரிமை, நமது கடமை. ஜனநாயக நாட்டிலே நம்முடைய கருத்துக்களை சுதந்திரமாக பேச முடியல. ஒரு காவல்துறைக்கு போறோம் அப்படின்னா என்ன பேப்பரா? காவல் நண்பர்கள் தவறாக நினைக்க வேண்டாம். நான் குறிப்பிட்டு யாரையும் சொல்லல. எங்கேயோ ஒரு இடத்துல இன்றைக்கும் பத்திரிகையாளர்கள் நசுக்கப்படுகிறார்கள். வாயில வந்ததெல்லாம் கேட்கறாங்க, கேமரா எடுக்க கூடாதுன்றாங்க. நம்ம தொழிலே அதுதான், போட்டோ பிடிச்சா உள்ள வரக்கூடாதுங்கிறாங்க. இதெல்லாம் பத்திரிகையாளருடைய சுதந்திரம். இந்த சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. இதையெல்லாம் மாற்றணும். கண்டிப்பாக அரசாங்கம் மாற்றும். நமக்கும் அடையாள அட்டை, அரசாங்கத்துடைய அடையாள அட்டைகள் சிறு பத்திரிகை பெரிய பத்திரிகை என்று பார்க்காமல் எல்லோரும் சமமாக பத்திரிகையாளர் என்பது நம்ம ஒரு கூட்டு குடும்பமாக வலம் வர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் ஒற்றுமையாக இருந்து இந்த போராட்டத்தை நடத்தி இருக்கிறோம். இனியும் நம்முடைய போராட்டம் வலுப்பெற வேண்டும். எல்லா விதத்திலும் நம்ம எல்லா தோழர்களுக்கும் நம்ம ஒற்றுமையா இருக்கணும்னு சொல்லிட்டு.